நவம்பர் மாதம் 4ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயல் ஆனார். வசனத்திற்குரிய விளக்கம்: ஒருவனும் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்து இருவரையும் பிரியப்படுத்த முடியாது. ஒருவரின் விருப்பம் மற்றவரின் விருப்பத்திற்கு மாறாக இருக்கும். அதுபோல தேவனுக்கு பிரியமான நீதிக்குரிய காரியங்கள் இப்பிரபஞ்சத்தின் தேவனான சாத்தானுக்கு பிரியமாயிராது. அவன் அநீதியின் தேவன். தேவனுக்கென்று தங்களை பிரதிஷ்டை செய்த ஜனம் பரலோகத்தில் தங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து தேவனிடத்தில் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறபடியால் உலக மக்களிடையே புகழ்ச்சியை நாடக்கூடாது. உலகமும் அதன் காரியங்களும் பலியின் ஜீவியத்திற்குரியவை அல்ல. அதன் கிரியைகளின் மூலம் பரலோக ராஜ்யத்தை அடைய முடியாது. அதாவது தேவ ஜனம் கிறிஸ்துவை போல தேவனையே சேவிக்க முற்றிலும் தங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆமேன்.